லொகுபெட்டியுடன் தொடர்புடைய மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது. இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்க நிறைவேற்று குழு கூட்டம். நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் அமைவிடங்களை குறைந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி இரண்டு வயது குழந்தை சோழன் உலக சாதனை. ரஷ்ய எண்ணெய் கொள்வனவு ட்ரம்பின் கருத்தை திட்டவட்டமாக மறுத்த இந்தியா. பிரான்ஸ் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டி இலங்கையிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது பேர் பங்கேற்பு. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள லொகுபெட்டி என்ற குற்றவாளியின் நிதி கொடுக்கல் வாங்கலை கையாண்ட கப்புவா என்ற ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கந்தர பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் வலையமைப்பு மோசடி விசாரணை பிரிவினால் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. குறித்த நபரின் கணக்குகளில் சுமார் முன்னூற்று முப்பது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. விசாரணைகளில் அவருக்கு கிளப் வசந்த கொலை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள லொகுபெட்டியோடு நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. லொகுபெட்டியின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஏழு நாட்கள் தடுப்பு உத்தரவு பெறப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் நிறைவேற்று குழு கூட்டம் அண்மையில் சங்கத்தின் தலைவர் அமைச்சர் உபாலி பன்னிலகேவின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுவிட்சர்லாந்து நாட்டின் இலங்கைக்கான தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வால்ட் மற்றும் சங்கத்தில் அங்கம் வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் உபாலி பன்னிலகே சுவிட்சர்லாந்துக்கு அண்மையில் மேற்கொண்ட ஆய்வு பயணம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்றும் சுவிஸ் ஆட்சி முறைக்கு மற்றும் சமூகம் குறித்த பெருமதியான அறிவை பெற்றுக்கொள்ள முடிந்தது என்றும் குறிப்பிட்டார். அத்தோடு இந்த பயணத்தோடு அழைப்பு விடுத்த சுவிட்சர்லாந்து அரசாங்கத்திற்கும் இந்த பயணத்தின் போது ஆதரவு வழங்கிய ஸ்ரீ வால்ட் மற்றும் இலங்கையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரக அதிகாரிகளுக்கும் அவர் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அத்தோடு இந்த ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற தூதுக்குழுவினர் தமது கருத்துக்களை இதன் போது பகிர்ந்து கொண்டதோடு சுவிஸ் ஆட்சி முறை அதன் வினைத்திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் பிரஜைகளை மையப்படுத்திய அணுகுமுறை தொடர்பில் பாராட்டினார்கள். பொதுமக்களின் செயலூக்கமான பங்கேற்பின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்டுள்ள அந்த நாட்டின் ஜனநாயக கலாச்சாரத்தையும் அவர்கள் பாராட்டினர். சுவிட்சர்லாந்து மக்களின் விருந்தோம்பல் பற்றி குறிப்பிட்ட தூதுக்குழுவினர் இவை நாட்டின் நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்திற்கு பங்களிக்கின்றன என்றும் குறிப்பிட்டனர். ஆய்வு பயணத்தின் போது அவதானிக்கப்பட்ட கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை இலங்கைக்கு ஏற்ற வகையில் பயன்படுத்தலாம் என்றும் ஆட்சி முறை மற்றும் நிர்வாக திறனை மேம்படுத்துவதற்கு அவை உதவும் என்றும் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினார்கள். பதுளையில் வசித்து வரும் ஜீவனேசன் காஞ்சனா தம்பதிகளின் மகனான இரண்டு வயதும் பதினோரு மாதங்களுமேயான மிரத்திக் தேவ் என்ற சிறுவன் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் அமைவிடத்தை பத்து நிமிடங்களில் அடையாளம் காட்டி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் தனது பெயரை பதிவு செய்தார். இதற்கான நிகழ்வு வியாழன் அன்று ஹாலிஎல ஹெவன்ஸ் விருந்தகத்தில் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா முன்னிலையில் நடைபெற்றது. குழந்தையின் உலக சாதனை நிகழ்வை கூர்மையாக கண்காணித்த நடுவர்கள் குழந்தையின் முயற்சியை உலக சாதனையாக உறுதி செய்தனர். சோழன் உலக சாதனை படைத்த மிருத்திக் தேவிற்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம், அடையாள அட்டை, நினைவு கேடயம் மற்றும் கோவைகள் போன்றவை வழங்கி பாராட்டப்பட்டது. ஊவா மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் நடராஜ் வெங்கடேஸ்வரன், ஊவா மாகாண ஆசிரிய ஆலோசகர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள் என்று பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தோடு இணைந்து பீப்பிள்ஸ் ஹெல்பிங் பீப்பிள்ஸ் ஃபவுண்டேஷன் இந்த நிகழ்வை ஒருங்கிணைந்து நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவில் எண்ணெய் கொள்வனவு செய்வதை நிறுத்த ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக ரஷ்யா மீது பொருளாதார அழுத்தத்தை ஏற்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சிகளுக்கு ஆதரவாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த கருத்தை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. மேலும் கச்சா எண்ணெய், எரிவாயு இறக்குமதியில் நுகர்வோருக்கு முன்னுரிமை வழங்குவதே எமது கொள்கையாகும். எரிசக்தி விலைகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட விநியோகங்களை உறுதி செய்தல் சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப அவை மாறுபடலாம் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் விளக்கம் அளித்துள்ளார். நேற்று இரு தலைவர்களுக்கும் இடையில் எந்த உரையாடலும் நடந்ததாக எனக்கு தெரியாது என்றும் இந்திய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகானோ இன்று இரண்டு நம்பிக்கையில்லா பிரேரணைக்குரிய வாக்கெடுப்புகளை எதிர்கொள்கின்றார். தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சி மற்றும் தீவிர இடதுசாரி கட்சியான லா பிரான்ஸ் இன்சுமைசாலும் ஆகிய கட்சிகள் இந்த இரண்டு தீர்மானங்களையும் கொண்டு வந்துள்ளன. வரவு செலவு திட்டம், ஓய்வூதிய சீர்திருத்தங்கள் தொடர்பான சர்ச்சை உள்ளிட்ட சில விடயங்கள் பிரான்சின் அரசியல் பரப்பில் சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. பிரான்சின் பிரதமர் செபாஸ்டியன் லெகானு மீது தாக்கல் செய்யப்பட்ட முதல் நம்பிக்கையில்லா பிரேரணை தோல்வியில் முடிந்தது. பிரதமரையும் அவரது அரசாங்கத்தையும் வீழ்த்த நாடாளுமன்றத்தில் உள்ள ஐநூற்று எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருநூற்று எண்பத்து ஒன்பது பேர் ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். ஆனால் இருநூற்று எழுபத்தோரு வாக்குகள் கிடைக்கப்பெற்று தீர்மானம் தோல்வியை தழுவியது. இந்தியாவில் நடைபெறவுள்ள தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு ஐம்பத்தி ஒன்பது வீர வீராங்கனைகளை கொண்ட இலங்கை குழாத்தை தேசிய விளையாட்டு தேர்வுக்குழு அறிவித்துள்ளது. இதில் முப்பது வீரர்கள் மற்றும் இருபத்தொன்பது வீராங்கனைகள் இடம்பெற்றுள்ளார்கள். தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவின் ராஞ்சியில் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக அறிவிக்கப்பட்டிருக்கும் இலங்கை குழாத்தில் பதக்க எதிர்பார்ப்புகளாக ஓட்ட வீரர் காலிங்க குமாரகே, ஈட்டியெறிதல் வீரர்களான ருமேஷ் தரங்க மற்றும் சுமேத ரணசிங்க, ஈட்டியெறிதல் வீராங்கனை டில்ஹானி லேக்கம்கே ஆகியோர் இடம்பெற்றுள்ளார்கள். அதேபோன்று வளர்ந்து வரும் நெடுந்தூர ஓட்ட வீரரான விக்னராஜ் வக்ஷான் ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டியில் பங்கேற்க உள்ளார். பாங்காக்கில் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற தாய்லாந்து திறந்த மெய்வல்லுநர் போட்டியில் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா, இலங்கை, பாகிஸ்தானோடு தெற்காசியாவின் ஏழு நாடுகள் பங்கேற்கும் இந்த சாம்பியன்ஷிப் போட்டி இருமுறை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.